எங்கள் ஊரில் ஒரு வாரம் அடித்த மழையில் நாங்கள் குடோனில் போட்டு வச்சுருந்த எல்லா வைக்கோல் கட்டும் நனைஞ்சு போச்சு. சரி, அதை கொஞ்சம் கொஞ்சமாக காய வைப்போம்னு சொல்லிட்டு நேற்று காலைல ஒரு 2 கட்டை மட்டும் வெளியில் உருட்டிட்டு வந்து எப்படியோ முட்டி மோதி கொஞ்சம் பிரித்து காய வச்சேன். ஆனால் அதை வந்து நான் மதியம் ஒரு டைம் களைச்சி விடாமல் விட்டுட்டேன். ஏன்னா இது வந்து ரொம்ப அரிக்குது, அதனால் பெருசாக ஒன்றும் காய வைக்க முடியல. சரி, கொஞ்சம் வெயிலே வந்து காஞ்சிரும்னு சொல்லிட்டு நானும் 2 டைம் கிளறி விட்டேன். அதுக்கு மேலே என்னால் பண்ண முடியல. அது காய வைக்கும் போது கூட எனக்கு பெருசாக ஒன்றும் கஷ்டம் தெரில. அதை காய வச்சு திரும்பவும் அந்த கூண்டுக்குள்ளேயே தள்ளணும் பாருங்கள், அப்போ தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி, இந்த 2 ரோல் வைக்கோல் வந்து ஒரு 4 நாளைக்கு வரும்னு சொல்லிட்டு அதை மட்டும் ஃபஸ்ட்டு காய வச்சேன். இன்னும் ஒரு 6-5 கட்டு இருக்குது, அதையும் வந்துட்டு காய வைக்கணும். அப்படி ஈரத்தோடு வச்சேன்னா ஒரு மாதிரி கெட்டு மக்குன ஸ்மெல் வந்துடும், மாடு வந்து சரியாக சாப்பிடாது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஜேசிபி உருட்டுற மாதிரி இல்லை, நான் வந்து என்ன சொல்லுவாங்க, ரோடு ரோலர் போகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தள்ளிக்கிட்டே போனேன். ஏன்னா தள்ளவே முடியல, ரொம்ப வந்து வெயிட்டாக தான் இருந்துச்சு. நான் கூட இது ஈஸியாக இருக்கும்னு நினச்சி ஈஸியாக வந்து தள்ளினேன். ஆனால் ஈஸி கிடையாது. இது காய வைக்கும் போது தான் தெரியுது அது எவ்வளோ கஷ்டம்னு. அங்கங்கே அரிக்க ஆரம்பிச்சிருச்சு. மாடு வேறு ஒரு பக்கம் பார்த்துட்டே இருந்துச்சு. இது வந்து நேற்று ஒரு 5 மணி போல் தான் இந்த வீடியோ வந்து நான் எடுத்திருந்தேன். மாடுக்கும் கொஞ்சம் வைக்கோல் வந்து சேர்த்து போட்டேன். ஒரு பக்கம் சுத்தமாக காயலை, அந்த ஒரு பக்கம் காயாதது மட்டும் கொஞ்சம் அங்கேயே விட்டுட்டு ஓரளவு காஞ்சதை மட்டும் எப்படியோ வலிச்சுட்டு போயிட்டு என்னோட ஒட்டுமொத்த சக்தியும் திரட்டி கூட்டிகிட்டு போயிட்டு கூண்டுள்ள சேர்த்தாச்சு. அப்படியே மாட்டுக்கும் வந்து அந்த கொம்புலேயே எடுத்துகிட்டு போய் போட்டேன். இப்படி கூட ஈஸியாக இருக்கே, நம்ம அள்ளி போடுறத விட இது தள்ளிட்டு போகிறது ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு சொல்லி அதுக்கும் போட்டுட்டேன். மாட்டுக்கு போட்டோன்னே கண்ணுக்குட்டி அங்கேருந்து எட்டி பார்க்குது, அதுக்கும் கொஞ்சம் போட்டாச்சு. இந்த மாதிரி வேலைலாம் வந்து பார்க்கறதுக்கு வந்து ஜாலியாக தான் இருக்கும். நாங்கள்லாம் சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா அந்த வைக்கோல்லாம் உருட்டும் போது மேலே ஏறி ஏறி குதிச்சு விளையாடிலாம் இருக்கும். ஆனால் அதை செய்யும் போது தான் பார்த்தா ஐயோ இவ்வளோ வேலையா இப்படின்னு அரிக்குமா அப்படின்ற மாதிரி பெருசாக பெருசாக தான் இந்த கஷ்டம் எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. நான் அங்கேருந்து கூட தள்ளிட்டு வந்துட்டேங்க. ஆனால் அது உள்ளே சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா எனக்கு கைனா வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ரொம்ப 2 ரோலுன்றதுனால கொஞ்சம் நிறைய வைக்கோல் தான் இருந்துச்சு. அந்த பக்கம் உள்ளே இருக்கிறதெல்லாம் வந்துட்டு காய வைக்காமல் இருக்குது. இப்போதைக்கு இதை தான் போட போகிறேன் கொஞ்ச நாளைக்கு. அப்புறமா மழையெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா வெளியில் நம்ம வயலுக்கு போகிற வழியில் இருக்குதுன்னு சொன்னோம்ல, அதை எடுத்துகிட்டு வந்து இதில் வந்து சேவ் பண்ணி வச்சுப்போம். அதுக்கப்புறமா அது வந்து அதை எடுத்து யூஸ் பண்ணிப்போம். ஓகே, ஒரு வழியாக சேர்த்து முடிச்சிட்டேன். அப்புறம் இருந்த வைக்கோலையும் வந்து பெருக்கி ஒரு ஓரமாக சேர்த்துட்டேன். ஏன்னா அப்படியே விட்டால் பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது பார்த்துக்கோங்க, நம்ம வேலை செஞ்ச மாதிரியே திருப்தி இருக்காது. அப்புறம் இன்னும் கொஞ்சம் எடுத்து நம்ம மாட்டுக்கு போடுறான்னு சொல்லி கண்ணுக்குட்டிக்கு போடுறான்னு சொல்லி கண்ணுக்குட்டிக்கும் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் இருக்குது பார்த்தீங்களா. இந்த கட்டுலாம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு நாளை கழிச்சு தான் நான் காய வைக்கணும். ஒரு 5 கட்டு 4 5 இருக்குது, அதை வந்து நாளைக்கே காய வச்சிடணும். நேற்று நாள் எனக்கு இப்படி தான் போச்சு. காய வச்சோடனே கொஞ்சம் சாப்பிடுது. ஆனால் காய வைக்காமல் ஈரமாக போட்டோன்னா சுத்தமாக வந்து மிதிச்சு சாணி போட்டு போட்டுரும். வீடியோ பிடிச்சா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. பாய்.